எனக்குக் கிடைத்த பேறு. எனக்குக் கிடைத்த பேறு. கலையாத கனவோடு வாழ்கின்ற வாழ்க்கையைக் கண்டு நான் தேற வேண்டும். கலையாத கனவோடு வாழ்கின்ற வாழ்க்கையைக் கண்டு நான் தேற வேண்டும். காரியம் மாற்றையில் நேர்நிலை எண்ணத்தில் கண்ணியம் காக்க வேண்டும். விலை போயிடாதாரின் முன் வீழ்ந்தும் மாளாது வெற்றிகள் காண வேண்டும். மேனி எரியவும் வாழும் எழிற்கவி விட்டு நான் நீற வேண்டும். கலையாத கனவோடு வாழ்கின்ற வாழ்க்கையைக் கண்டு நான் தேற வேண்டும். காரியம் மாற்றையில் நேர்நிலை எண்ணத்தில் கண்ணியம் காக்க வேண்டும். விலை போயிடாதாரின் முன் வீழ்ந்தும் மாளாது வெற்றிகள் காண வேண்டும். மேனி எரியவும் வாழும் எழிற்கவி விட்டு நான் நீற வேண்டும். என்னென்ன பேர் புகழ் எத்தனை பட்டங்கள் எண்ணற்ற நற்பதவிகள் ஏவலுக்காள் அம்பு எதிர்ச்சொற்கள் சொல்லாத என் சுற்றம் உறவு நட்பு. என்னென்ன பேர் புகழ் எத்தனை பட்டங்கள் எண்ணற்ற நற்பதவிகள் ஏவலுக்காள் அம்பு எதிர்ச்சொற்கள் சொல்லாத என் சுற்றம் உறவு நட்பு. என்னென்ன சொத்துக்கள் ஈடற்ற செல்வங்கள் இருந்தாலும் கவிஞன் என்று இரவாமல் வரலாற்றில் வாழ்கின்ற மகிமையே எனக்கு கிடைத்த பேறு. என்னென்ன பேர் புகழ் எத்தனை பட்டங்கள் எண்ணற்ற நற்பதவிகள் ஏவலுக்காள் அம்பு எதிர்ச்சொற்கள் சொல்லாத என் சுற்றம் உறவு நட்பு. என்னென்ன சொத்துக்கள் ஈடற்ற செல்வங்கள் இருந்தாலும் கவிஞன் என்று இரவாமல் வரலாற்றில் வாழ்கின்ற மகிமையே எனக்கு கிடைத்த பேறு. வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருக்குமாம் வரலாறு சொல்லும் காதை. வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருக்குமாம் வரலாறு சொல்லும் காதை. மனதை சிறகு விரித்து உயர்த்தியே மயக்குமாம் கவிதை போதை நிறைய சராசரி மனிதனாய் வாழாது நிற்பதே கவிஞன் பாதை. வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருக்குமாம் வரலாறு சொல்லும் காதை. மனதை சிறகு விரித்து உயர்த்தியே மயக்குமாம் கவிதை போதை நிறைய சராசரி மனிதனாய் வாழாது நிற்பதே கவிஞன் பாதை. நிலைக்கும் மொழியுள்ள வரை எந்தன் நாமம் நீறாக்கும் என்பா தீதை. வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருக்குமாம் வரலாறு சொல்லும் காதை. மனதைச் சிறகு விரித்து உயர்த்தியே மயக்குமாம் கவிதை போதை நிறைய சராசரி மனிதனாய் வாழாது நிற்பதே கவிஞன் பாதை. நிலைக்கும் மொழியுள்ள வரை எந்த நாமம் நீறாக்கும் என்பா தீதை.